Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen இல் பார்க்க போகிறது ரவா ஃப்ரெஞ்ச் Fry. இதுக்கு ரவை ஒன்று மட்டும் இருந்தால் போதுங்க, சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிரும். குட்டீஸுங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சது. இது தேவையான பொருட்கள், இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் ரவை எடுத்துக்குங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பெரிய நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ஒரு கப் ரவைக்கு 2 கப் தண்ணி ஊற்றிக்குங்க. இந்த தண்ணி வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஜஸ்ட்டு வந்து நல்லா சூடு வந்தால் போதும். இப்போ தண்ணி நமக்கு ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ரவைக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் இந்த தண்ணியிலே நம்ம சேர்த்துப்போம். இப்போ இந்த ரவையை வந்து நீங்கள் கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கிளறிடுங்க. கொஞ்சம் கட்டிப்படாமல் இதை வந்து நல்லா கிளறிடுங்க. இப்போ தண்ணி ஊற்றி நமக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு நல்ல நல்ல நமக்கு கெட்டி பதமாக வரும். ரெண்டாவது வந்து ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டி உங்களுக்கு பிடிக்காம இருக்கும். அதனால நம்ம இதில் ஆயிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அதை அப்படியே வச்சுக்கலாம் நம்ம. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம ஒரு பெரிய பவுலில் கொட்டி வச்சுட்டோம். இது வந்து ரொம்ப சூடாக இருக்குது. இது நம்ம கொஞ்சம் ஆற வச்சிடலாம். பாருங்க, நமக்கு ரவை நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நமக்கு இதில் வந்து மசாலாலாம் சேர்த்துடலாம். நம்ம மிளகாய் தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நமக்கு நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கரம் masala தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். காய்ந்த மிளகாய் தூள், அதாவது காய்ந்த மிளகாயை நான் ஒரு 10 எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதுலேருந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நான் ஏற்கனவே வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், இதுவும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே நம்ம இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம எல்லா ஸ்பைசஸும் போட்டு நல்லா வந்து சப்பாத்தி மாதிரி நம்ம உருட்டி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து 2 பாதியாக பிரித்து எடுத்துக்குங்க.
இது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சில்வர் ட்ரே இல்லைன்னா பிளாஸ்டிக் எது இருந்தாலும் சரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் கொஞ்சம் போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா நமக்கு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஃபுல்லாக ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து ஒரு பாதியை மட்டும் எடுத்துருக்கிறேன். இதை எடுத்துட்டு நீங்கள் கையாலே நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி இது ஃபுல்லாகவே நம்ம இது கொண்டு வந்துடுவோம். இப்போ நான் கையை வச்சு ஃபுல்லாக இடமும் நான் ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். பண்ண பிறகு இது மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் சமமாக வர்றதுக்காக நீங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ங்க. தேய்ச்சிட்டு இந்த ஓரம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி நீங்கள் பண்ணிடுங்க. நமக்கு இந்த அளவுக்கு பார்த்துக்குங்க. இந்த அளவுக்கு தடிமன் இருந்தால் போதும். ஒரே மாதிரி இதாக இருக்கணும் நமக்கு. இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் ஏன் நம்ம வைக்கிறோம்னா இது வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம எண்ணெய் அதிகமாக குடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு இதை எடுத்துடலாம். இப்போ 10 நிமிஷம் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு கத்தியை வச்சு நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு நம்ம எப்படி கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த சைடு ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டோம். இப்போ சென்டரில் நம்ம ஒரு கட்டிங் பண்ணி போட்டுடலாம். இங்கே பாருங்க, கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை ஒரு ஒரு பீஸாக எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நமக்கு தடிமனாக வந்துடும். இதை எடுத்து நம்ம எல்லாமே ஒன்று வேறு தட்டில் வந்து அடுக்கி வச்சுக்குங்க.
இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்ச நேரத்துலேயே நான் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சுட்டேன். எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒன்று ஒன்றா போட்டுருங்க. பாருங்க, நமக்கு நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு. ரெண்டாவது நமக்கு கோல்டன் கலர் வந்தோடனே அது எல்லாமே மேலே வந்துடும். மேலே வந்தோடனே தான் நமக்கு எடுக்கணும். ரெண்டாவது ரவைனால நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மையாக இருக்கும். உங்களுக்கு எடுக்கும்போது நமக்கு நல்லா தெரியும் அது வெந்திருக்கிறது. இப்போ இது எல்லாமே நல்லா வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
நம்ம எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் அடுக்கிட்டோம். ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ஒரு ரவை ஃப்ரெஞ்ச் Fry ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இது உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.